நீலகிரி உதகை அரசு தாவரவியல் பூங்கா வண்டிசோலை செல்லும் வழியில் உள்ள தனியார் தேநீர் கடை அருகே கழிவுநீர் தேங்கி நிற்பதால் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்வதற்கும் அமர்ந்தபடியே தேநீர் அருந்துவதற்கும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இன்று உலக சுகாதார தினம் இருந்தும் உதகையில் பாதாள சாக்கடை உடைபட்டு கழிவுநீர் வெளியேறுவதால் சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் பாதிப்பு. நீலகிரி உதகை முக்கிய சுற்றுலா பகுதியாக இருந்தும் இன்னுமே சுகாதார சீர்கேடு உதகையில் தொடர்கதையாக உள்ளது. நீலகிரி மாவட்ட உதகை அரசு தாவரவியல் பூங்கா செல்லும் சாலை மற்றும் தனியார் மருத்துவமனை வண்டி சோலை முக்கிய சாலை பகுதியில் இன்று காலை பாதாள சாக்கடை அடைபட்டு மனித கழிவு நீர் சாலை ஓரங்களில் தேங்கி நிற்பதால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளையும் பாதிக்கும் என்பதை மருத்துவமனையும் கண்டுகொள்ளாமல் உள்ளது. மற்றும் அப்பகுதியில் தனியார் தேநீர் கடைகள் உள்ளன. இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் அமர்ந்து தேநீர் உண்ணுவதும் உணவு அருந்துவதும் வழக்கமாக உள்ள நிலையில் இன்று விடுமுறை நாளாக இருப்பதால் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. சாலையில் ஓடிவரும் கழிவுநீர் தேநீர் கடை அருகில் தேங்கி நிற்பதால் சுற்றுலா பயணிகள் அமர்ந்து தேநீர் குடிப்பதும் உணவு அருந்துவதும் சுகாதார சீர்கேடு பாதிப்பு தெளிவாக உள்ளது. உதகை வண்டிச்சோலை சாலையில் கழிவுநீர் சாலையில் ஓடுவதால் சுற்றுலா பயணிகள் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற பாதாள சாக்கடை பல இடங்களில் உடைபட்டு வெளியேறுவதால் சுகாதார சீர்கேடு கேள்விக்குறியாக உள்ளது. நீலகிரி உதகை சுற்றுலா தலம் என்பது இந்தியாவுக்கு உலக நாடுகளுக்கும் வெளிச்சமாக உள்ள இதுபோன்ற முக்கிய சாலைகளில் கழிவுநீர் செல்வதாலும் தேங்கி நிற்பதாலும் சுகாதார சீர்கேடும் விளைவிப்பதோடு நீலகிரி சுற்றுலா அங்கீகாரத்தை சீர்குலைத்து சுற்றுலா பயணி பொதுமக்கள் பாதுகாப்பை இழந்துள்ளது. இதனை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக சரி செய்து இதுபோன்ற சுற்றுலா இடங்களில் தொடர்ந்து நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் வேண்டுகோள்.